Nextgen Astro நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சிகரம் தொட தயாராக வேண்டிய ராசி இந்த மகர ராசி. எத்தனை நாள் தாங்க கஷ்டப்படுறது, எப்போ நாங்களாக வாழக்கூடாதா? இந்த ராசிக்கு இப்போ ஒரு கால சூழ்நிலை வந்திருக்குங்க. என்னென்னா, சார் எனக்கு வழி இல்லைன்னு நான் வருத்தப்பட போகிறதில்ல, நானே வழியை உருவாக்க போகிறேன். அதுதான் இந்த சூழ்நிலை. இந்த 2026 என்ன நடக்குதுன்னா, பொறுத்தது போதும் பொங்கி எழுங்கிற மாதிரி முயற்சிகள் செய்ய போகுது இந்த ராசிங்க. ஆக முதல்ல உங்கள் ராசிக்கு ஜூனுக்கு மேலே 7ஆம் இடத்தில் குரு பார்வை வந்து உங்களை வலுப்படுத்துகிறார். நல்ல சிந்தனை, நல்ல அனுபவங்கள், நல்ல நண்பர்கள், நல்ல லாபங்கள் அனைத்தும் நன்மையாக மாறும் காலகட்டம். அப்போ வளர்ச்சி பெற வாய்ப்பு வந்தாச்சு. சார் ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு நல்ல எதெல்லாம் பூஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த காலகட்டம் ஒரு 6 மாதம் இருக்கே, அதில் எதெல்லாம் பண்ணலான்னா, முதல்ல தொழில் சம்மந்தப்பட்டதில் சார் ஒரு வேலை விஷயமா இருக்குது, சாரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் இருக்குது, நான் தான் பண்ணலாமா, எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா, திருத்தம் பண்ணலாமா, சூப்பராக இருக்கும். லாபகரமாக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. சார் ஒரு சின்ன ஒரு லோன் ப்ராசஸ் போட்டு பண்ணலாமா, லோன் வாங்குகிற அம்சம் காட்டுது, கேட்டால் கிடைக்கும். ஆனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஒரு ஒப்பீனியன் நோட்டு ஜாதகமாக எதுவும் பார்த்துட்டு பண்ணுங்கள். இப்போ தொழிலில் வளர்ச்சி அடைய வாய்ப்புண்டு, அவ்வளோ சிறப்பாக இருக்கும். குலதெய்வ அனுகிரகத்தால் தொழில் நடக்கும் ராசி இந்த ராசிங்க. நிறைய பேர் குழந்தை பேர் வைப்பாங்க, குலதெய்வ பேர் வைப்பாங்க. ஒரு சில கம்பெனியை பார்த்திங்கன்னா குழந்தை பேராக இருக்கும். குழந்தைக்காக குழந்தை பிறந்த பின் வச்சேன். நிறைய பேர் குழந்தை பிறந்த பின் வைத்தவங்க சூப்பராக இருக்காங்க. ஒரு சிலர் திருமணத்துக்கு முன்னாடி வைப்பாங்க. அது சூட்சமாக அவங்க காதல் இருப்பாங்க, காதல் அஞ்சாம் இடம், காதல் ஏற்பட்ட பின் வந்திருக்கும். இதுதான் விஷயம். இப்போ குலதெய்வ படத்தை வச்சு அங்கே தீபம் போடுங்க, நிச்சயமாக தொழில் வளர்ச்சி அடையும். எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம், மல்டி பிரான்ச்சஸ் பண்ணலாம், லாபங்கள் கணிசமாக கூடும். இதை இன்னும் சூட்சமப்படுத்தலாம். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 3ல் இருக்கார். அப்போ லாபங்கள் உண்டு, கமிஷன் வகையில் உண்டு, உழைக்காத வருமானம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது அற்புதமாக இருக்கிறது. இந்த ராசிங்க சொந்த ஊரில் இடம் வாங்கும்போது கவனித்து தான் வாங்கணும். தன் பிறந்த ஊர் நிறைய பேர்த்துக்கு செட் ஆகலை, அது இந்த மகர ராசி. பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் அற்புதமாக ஜெயிக்குது. நடிகர் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் மகர ராசி. அவர் பெங்களூரில் தான் பிறந்தார், ஆனால் டெவலப் பண்ணது தமிழ்நாடு இல்லையா? இது மாதிரி எத்தனையோ எக்ஸாம் சொல்லலாம். அது மாதிரி கவனிக்கணும், எந்த ஊரில் சார் சொத்து வாங்கலாம் அப்படின்னு இது மாதிரி பார்த்து வாங்கிக்கங்க, சூட்சமம். இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி குரு, 6ஆம் அதிபதி புதன். இந்த புதனில் தான் ஒரு மிகப்பெரிய சூட்சம். ஏன்னா 6ல் இப்போ குரு வேறு இருக்குது அந்த இடத்துல. இந்த குரு புதன் சேர்ந்து ஒரு வித்யாக்காரகன்னு அர்த்தம். அப்போ புதுசாக கற்றுக்கிற ஒரு அமைப்பு வந்திருக்குங்க. அப்போ நீங்கள் பண்ணுற தொழில் வேலையிலேயே ஏதோ டெவலப் பண்ண வேண்டிய ஸ்கில் டெவலப் பண்ண உண்டு. டாக்குமெண்டேஷன் அத்தனையும் சரி பண்ணிக்கணும். பத்திரம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, காரு, இன்சூரன்ஸ் அத்தனையும் சரி பண்ணிக்கங்க. சார் வேலை சம்மந்தப்பட்ட இடத்தில் ஒரு சிக்கல்கள் வந்தது உண்மை, அது சரியாகி அடுத்த நிலையை போவீங்க. பொதுவாக உங்களுக்கு ஒரே ஒரு முறை குழந்தை வடிவத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று வாருங்கள்.
சார் வேலை பிரச்சனையா, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ரெண்டு பிரச்சனை. ஃபஸ்ட்டு இது குழந்தை வடிவத்தில் குருவாயூருக்கு உடுப்பி, நான் நிறைய பேருக்கு உடுப்பிக்கு அனுப்பி சக்ஸஸ் ஆகிருக்கு. சூட்சம் பாருங்கள், சனினா மேற்குங்க. அப்போ கிருஷ்ணர் மேற்கு திசையை நோக்கி திரும்பி இருக்கிற மாதிரி இருப்பார். அதில் அந்த ஹோல்ஸ் வழியாக பார்ப்போம், அதில் 9 ஹோல்ஸ் இருக்கும். அப்போ அதில் பார்த்தா அற்புதமாக இருக்கும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது ஜூனுக்கு பின் நல்லா இருக்குது. வேலை சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும், வேலை லாபகரமாக இருக்கும். போட்டி பொறாமைகள் இருந்தாலும் இறுதியில் ஜெயிக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு, பயப்பட தேவையில்லை, நிச்சயமாக உண்டு. கவர்மெண்ட் ஜாப், பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம். பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டதை எடுக்கிற ஸ்டாண்டர்ட் வெளியே லீக் அவுட் பண்ணக்கூடாது, கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். டக்குன்னு வெளியே விட்டால் அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ கவர்மெண்ட் ஜாப் இதெல்லாம் கொஞ்சம் சிக்கல்கள் வந்து தான் சரியாகும். அப்போ பொறுமையாக இருக்க வேண்டும். சார் ப்ராப்பர்ட்டி தெளிவாக சொல்லியாச்சு. உங்கள் ராசிக்கு குழந்தைக்கு இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. காதல் என்ற ஒரு இது ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போதான் புது மொபைலு, புது டெக்னாலஜி, கேமரா, சிசிடி இந்த மாதிரி நிறையா சினிமா சம்மந்தப்பட்ட துறை, இந்த மீடியா சம்மந்தப்பட்ட இந்த ராசி நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் யோகமாக இருக்கிறது. கையில் காசு வச்சா செலவாயிட்டே இருக்குது சார், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நகை வாங்கி வைக்கலாம், ஒரு சிம் ஆர்டி மாதிரி போட்டு வைக்கலாம். இதெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் காலகட்டம் வந்தாச்சு. ஆக நல்லவை நிறைய விஷயங்கள் நடக்கிற காலகட்டமாக இருக்குது. நான் ஹெல்த் விஷயத்தை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்க, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். உடல் எடை, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது மாறுதல் உண்டு. இந்த நேரத்தில் உடல் எடையோ போன் டென்சிட்டியோ ஜீரணம் கம்மியாக இருந்தால் ஃபுட் ஹேபிட்டை மாற்றணும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த உணவாக சூஸ் பண்ணிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது இருந்தால் சரியாக பண்ண வேண்டிய காலகட்டம். 8இல் இருக்கிற கேது, 2இல் இருக்கிற ராகு, பேச்சில் கவனம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வெளியே அவ்வளோ சொல்ல வேண்டாம். இப்போ நிறைய பேருக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட தாலி மாற்ற சொல்லியிருக்கேன். 8இல் கேது இருக்கலாம். அப்போ மாங்கல்யம் சம்மந்தப்பட்டது அது மாதிரிலாம் பரிகாரம் பண்ணால் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த வருடத்துலங்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். சிறப்பாக இருக்கிற வருடங்கள். சரி, இதை தாண்டி வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லவை நல்லவையாக நடக்கப் போகின்றன.